இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 56வது அதிகாரம் 4வது வசனம். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். சங்கீதக்காரன் இப்படியாக சங்கீதத்தில் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்கலாம். நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் என் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் பயப்படுவதே இல்லை. இன்றைக்கு அநேகருடைய நம்பிக்கை யார் மேல வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் கர்த்தர் மேல வைத்திருந்தார்கள் ஆனால் அவருடைய வாழ்க்கையில பயம் வருவதில்லை, வரக்கூடாது. அதே நேரத்தில் மனிதர்கள் மேல அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயமாக பயம் வரும். நான் இந்த மனுஷனை நம்பி இருக்கிறேன், இவர் எனக்கு உதவி செய்வாரா, இல்லை என் காலை வாரி விட்டுருவாரா? நான் என் வேலையில் என்னுடைய மேனேஜரை நம்பி இருக்கிறேன், என் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியத்திற்காக இவரை நம்பி இருக்கிறேன், இவர் கடைசி வரைக்கும் எனக்கு உதவி செய்வாரா மாட்டாரா? இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில பயங்கள் வருவது உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் பயம் வருவதே இல்லை. ஏன்னா அவர் நம்முடைய தகப்பன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம துக்கப்படும் பொழுது நம்மை தேற்றுகிறதற்கு ஓடி வருவார். நம்ம தேவையில இருக்கும் பொழுது நம்முடைய தேவையை சந்திக்க ஓடி வருவார். நம்ம வியாதியில இருக்கும் பொழுது நம்முடைய வியாதி படுக்கையை மாற்றி போட அவர் ஓடி வருவார். நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அதெல்லாம் தருவதற்கு ஓடோடி வருகிற ஒரு தகப்பன், ஒரு ஆண்டவர், ஒரு கர்த்தர் நம்மோடு கூட உண்டு. அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தானியேலுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா, தானியேலுக்கு ராஜாவுடைய சப்போர்ட் நிறைய உண்டு. ராஜா தானியேலை ரொம்ப ரொம்ப நேசித்தார். உயர்ந்த பதவியில வைத்து அழகு பார்த்தார். இப்படியாக தானியேலை நேசித்த ராஜா மேல தானியேல் ஒரு நாளும் நம்பிக்கை வைக்கலங்க. அவனுடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேலேயே இருந்தது. பாருங்க, சிங்கக்கபிலிருந்து தானியேலை எப்படியாவது தப்பி வைக்கணும் அப்படின்னு ராஜா முயற்சி பண்றார். யார் முயற்சி பண்றா? ராஜா. ஒரு தேசத்தினுடைய ராஜா முயற்சி பண்ணுகிறார், அவரால் முடியவில்லை. ஆனா பாருங்க, சிங்கக்கபிக்குள்ள போட்ட பிறகு அங்க யார் வந்து நிற்கிறா? கர்த்தர் வந்து அவனுக்கு உதவி செய்கிறார். மனிதர்கள் வர முடியாத இடத்துல, மனிதர்கள் வரக்கூடாத இடத்துல ஒரே ஒருத்தர் மாத்திரம்தான் வர முடியும். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துங்க. இன்றைக்கு அவர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது?
மனிதர்கள் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல, நம்முடைய தகப்பன் மேல நீங்க நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? அப்படி இயேசப்ப மேல நீங்க நம்பிக்கை வைத்திருந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே பயம் வருவதில்லை. எந்த சூழ்நிலை ஆனாலும் பயம் வருவதில்லை. இன்றைக்கும் என்னென்ன தேவையோடு நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களோ அத்தனை தேவைகளையும் ஏசப்பா பாதத்துல வைத்து விடுங்க. ஏசப்பா, நான் உங்களை நம்பி இருக்கிறேன்ப்பா, இந்த காரியத்துல உங்களை நம்பி இருக்கிறேன், என் கஷ்டத்துல உங்களை நம்பி இருக்கிறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க ஏன் நம்பிக்கையாக இருங்க என்று சொல்லி உங்க நம்பிக்கை முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல நீங்க வச்சுதான் பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே பயம் வருவதில்லை. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளிலும் இந்த வார்த்தையின்படியே யார் யாரெல்லாம் உங்களை மாத்திர நம்பி இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பயங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன். அத்தனையும் வெளியேறட்டும், அத்தனை பயங்களும் இப்பொழுதே வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும் சுவாமி. அவருடைய வாழ்க்கையின் அத்தனை தேவைகளையும் நீ சந்தித்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.